இன்னொன்னு சொல்லவா, நம்மளுக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான வேலையை ஆரம்பிக்கிறவர் தான் தேவன். சொல்லுங்க, எனக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான வேலையை ஆரம்பிக்கிறவர் தேவன். ஆபிரகாமுக்கு ஆடு தேவைன்னு எப்ப தெரிஞ்சிச்சு? ஆபிரகாமே ஆபிரகாமே பிள்ளையாண்டவர் மேல் கையை போடாதேன்னு சொல்லிதான் ஆபிரகாமுக்கு ஐயையோ சேஃப்டிக்கு ஒரு ஆடு கொண்டு வந்திருக்கலாமேன்னு தோணுது. உண்மையா? சரி, ரைட். ஆனா ஆபிரகாமுக்கு ஆடு கொண்டு வர்ற வேலையை கர்த்தர் எப்ப ஆரம்பிச்சாரு? அவர் எப்பவே ஆரம்பிச்சிட்டாரு. நீ திரும்பி பார்க்கல, இந்த ஆடு சும்மாவா மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப ஆபிரகாமுக்கு ஆடு தேவைன்ற ஒரு யோசனை வர்றதுக்கு முன்னாடியே ஆபிரகாமுக்கு ஆட்டை கொண்டு வர்றதுக்கான வேலையை கர்த்தர் ஆரம்பிச்சிட்டார். கர்த்தர் ஆபிரகாம் சொன்னாரு, இவங்க கிளம்பி போய் மூணாவது நாள் பலியிட்டாங்க. அது ஆடுன்றது காட்டு விலங்கு கிடையாது, ஆடுன்றது டொமஸ்டிக் அனிமல், மனிதர்கள் வளர்க்கிற ஒரு விலங்கு. கரெக்டா? திடீர்னு காட்டுக்குள்ள எப்படிங்க ஒரு ஆடு வரும்? அது ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே மந்தையிலிருந்து பிரிஞ்சு அது இங்க போய் அங்க போய் இங்க போய் நேரத்துக்கு எங்க வந்து நிக்குது? அந்த மலையில நிக்குது. ஆடு வேணும்னா ஆபிரகாமுக்கு தெரிஞ்ச 5 நிமிஷம் ஆகல, ஆடு ரெடியா இருக்கு. இப்ப இங்கிட்டு ஒரு மலையில ஏறிக்கிட்டு இருக்கையில அங்கிட்டு ஆடு மேபி நோண்டிட்டு இருந்திருக்கு, ஏறிக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா இவர் ஏற ஆரம்பிச்சோடனே அது போய் ஏறி மாட்டிக்கிட்டு இருந்திருக்கேன். ஆபிரகாமுக்கு தெரியுமா அது? பாருங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு ஒரு தேவை இருக்கு, நான் ஜெபம் பண்றேன், நான் ஜெபம் பண்றேன், நான் ஜெபம் பண்றேனே. உங்களுக்கு அதை எப்ப கொடுக்கணும்னு கர்த்தர் முடிவு பண்ணிட்டாரோ அந்த நேரத்துக்கு ஏற்றவாறு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சொல்லுங்க, அந்த நேரத்துக்கு ஏற்றவாறு வேலைகள் இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. ஏன் கண்ணுல பார்க்கலன்றது கர்த்தர் கிடையாது, பொறுப்பு கிடையாது. அவர் அதை செய்ய வேண்டிய வேலையை நிச்சயமா சிறப்பாக பண்றாரு, செய்கிறார். நம்ம பண்ண வேண்டியது கர்த்தரை நம்ப வேண்டியது. கர்த்தரை என்ன நம்பணும்? அவர் சொன்னதை அவர் செய்வார். அவர் சொன்னதை அவர் என்ன பண்ணுவார்? செய்வார்.